மயிலாடுதுறை மாவட்டம் மூங்கில் தோட்டம் கிராமத்தில் ஸ்ரீ காத்தாயம்மன் வாழ்முனீஸ்வரன் ஆலயம் அமைந்துள்ளது. கோவிலில் ஆடி மாத திருவிழா நடைபெற்றது. இதனை முன்னிட்டு சுவாமி புறப்பாடு மற்றும் சந்தனக்காப்பு உள்ளிட்ட நிகழ்வுகள் நடைபெற்றன. முக்கிய நிகழ்வான தீமிதி உற்சவம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதனையடுத்து விரதமிருந்த பக்தர்கள் காவிரி கரையிலிருந்து ஊர்வலமாக மேளதாளங்கள் முழங்க கோவிலை வந்தடைந்தனர். பின்பு கோவிலின் முன்பு அமைக்கப்பட்டிருந்த தீக்குண்டத்தில் இறங்கி ஏராளமான பக்தர்கள் தீ மிதித்து தங்களது நேர்த்திக் கடனை செலுத்தினர். தொடர்ந்து அலகு காவடிகள் மற்றும் சக்தி கரகம் ஆகியவை தீமிதித்த காட்சி பக்தர்களை பரவசத்தில் ஆழ்த்தியது. மேலும் அம்மன் சிறப்பு அலங்காரத்தில் எழுந்தருள மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. வாழ்முனீஸ்வரனுக்கு மாலைகள் சாற்றி பக்தர்கள் வழிபாடு செய்தனர். மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறையில் ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்த மாயூரநாதர் ஆலயம் அமைந்துள்ளது. இங்கு அபயாம்பிகை நற்பணி மன்றம் சார்பில் ஆடி கடைவெள்ளியை முன்னிட்டு முப்பத்தி ஒன்பதாம் ஆண்டு லட்சதீப திருவிழா நடைபெற்றது. இதனை முன்னிட்டு சுவாமி அம்பாள் மற்றும் பரிவார தேவதைகளுக்கு சந்தனக்காப்பு அலங்காரம் செய்விக்கப்பட்டது. தொடர்ந்து சுவாமி சன்னதி, அம்பாள் சன்னதி, வெளிப்பிரகாரம், சுற்றுப்பகுதி உள்ளிட்ட இடங்களில் பக்தர்கள் லட்சதீபம் ஏற்றினர். சுவாமி உருவங்கள் மற்றும் பலவிதமான மந்திர எழுத்துக்கள் தீப ஒளியில் ஏற்றப்பட்டன. திருவாவடுதுறை ஆதீன மடாதிபதி குத்துவிளக்கை ஏற்றி லட்ச தீபத்தை துவக்கி வைத்தார். பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் நீண்ட வரிசையில் காத்திருந்து சுவாமி தரிசனம் செய்தனர். மயிலாடுதுறை மாவட்டம் குத்தாலத்தை அடுத்து சேத்திரபாலபுரத்தில் பழமை வாய்ந்த காலபைரவர் ஆலயம் அமைந்துள்ளது. நாய் வாகனமின்றி மேற்கு நோக்கி அமைந்த இந்த ஆலயம் காலபைரவரின் நூற்றி எட்டு நாமாவளியில் சேத்திரபாலய போற்றி என்று கூறும் அளவிற்கு புகழ் பெற்றதாகும். பைரவரின் சூலாயுதம் இந்த ஆலயத்தில் கிடைக்கப்பெற்றதால் ஆனந்த கால பைரவராக வீற்றிருப்பதாக புராணம் கூறுகின்றது. அர்ஜுனன் வழிபட்டதாக புராணம் கூறும் இந்த கால பைரவர் ஆலயத்தில் ஆடி மாத தேய்பிறை அஷ்டமி சிறப்பாக கொண்டாடப்பட்டது. பைரவருக்கு சந்தனக்காப்பு சார்த்தப்பட்டு பால், பன்னீர், இளநீர், குங்குமம் உள்ளிட்டவை கொண்டு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்றன. தொடர்ந்து திருமண தடை நீங்கவும் நினைத்த காரியம் கைகூடவும் தேங்காய், பூசணிக்காய், பாகற்காய் இவற்றில் தீபமிட்டு காலை முதலே ஏராளமான பக்தர்கள் ஆலயத்தை சுற்றி பதினோரு சுற்றுகள் வலம் வந்து வழிபட்டனர். தொடர்ந்து பக்தர்களுக்கு பிரசாதங்கள் வழங்கப்பட்டன.
மயிலாடுதுறை மாவட்டம் வைத்தீஸ்வரன் கோவிலில் சமய குரவர்களால் பாடல் பெற்று பல்லாயிரம் ஆண்டுகள் பழமை வாய்ந்த வைத்தியநாத சுவாமி ஆலயம் அமைந்துள்ளது. தருமபுரம் ஆதீனத்துக்கு சொந்தமான இந்த ஆலயத்தில் முருகப்பெருமான் செல்வமுத்துக்குமார சுவாமியாக பக்தர்களுக்கு அருள் பாலித்து வருகிறார். நவகிரகங்களில் செவ்வாய்க்குரிய ஆலயமாக போற்றப்படும் இந்த ஆலயத்தில் ஆடி கிருத்திகை தினம் வெகு சிறப்பாக கொண்டாடப்பட்டது. இதனை முன்னிட்டு நாடு முழுவதிலும் இருந்து வந்த பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் சுவாமிக்கு வழிபாடு செய்தனர். தொடர்ந்து முருகப்பெருமான் வள்ளி தேவசேனாவுடன் கார்த்திகை மண்டபத்திற்கு எழுந்தருளினார். அங்கு பால், பன்னீர், இளநீர், சந்தனம் உள்ளிட்ட பல்வேறு பொருட்களால் முருகப்பெருமானுக்கு சிறப்பு அபிஷேகம், ஆராதனை நடைபெற்றது. சோடச தீபாராதனை செய்யப்பட்டது. தர்மபுரம் ஆதீன குருமகா சன்னிதானம் ஸ்ரீல ஸ்ரீ மாசிலாமணி தேசிக ஞானசம்பந்த பரமாச்சாரிய சுவாமிகள் முன்னிலையில் நடைபெற்ற சிறப்பு அபிஷேக ஆராதனைகளில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் பங்கேற்றனர். தொடர் விடுமுறை தினம் என்பதால் பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் ஆலயத்தில் குவிந்தனர். தமிழ் கடவுள் முருகனின் ஆறு படை வீடுகளில் முதல் படை வீடான திருப்பரங்குன்றம் அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவிலில் ஆயிரத்தெட்டு திருவிளக்கு பூஜை நடைபெற்றது. உலக நன்மைக்காகவும் மழை வளம் பெறவும் ஆயிரத்தெட்டு திருவிளக்கு பூஜை நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் ஆயிரத்தெட்டு பெண்கள் திருவிளக்கு பூஜையில் கலந்து கொண்டனர். இந்த பூஜை திருவாச்சி மண்டபத்தில் துவங்கி சன்னதி முழுவதும் பெண்களால் ஆயிரத்தெட்டு திருவிளக்கு பூஜை நடைபெற்றது. தஞ்சாவூர் மாவட்டம் பாபநாசம் தங்கமுத்து மாரியம்மன் கோவிலில் ஆடி மாத கடைசி வெள்ளிக்கிழமையொட்டி திருவிளக்கு பூஜை வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதில் நூற்றுக்கும் மேற்பட்ட பெண்கள் குத்துவிளக்கு பூஜையில் கலந்து கொண்டு திருவிளக்கிற்கு மங்கள பொருட்களான மஞ்சள், குங்கும அர்ச்சனை செய்து சிறப்பு பூஜைகள் செய்து தீபாராதனை காண்பித்து திருவிளக்கு பூஜை செய்தனர். இதனைத் தொடர்ந்து பக்தர்களுக்கு பிரசாதம், அன்னதானம் வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் கோவில் செயல் அலுவலர் விக்னேஷ், ஆய்வாளர் லட்சுமி, பாபநாசம் பேரூராட்சி துணைத் தலைவர் பூபதி ராஜா, பேரூராட்சி கவுன்சிலர் பாலகிருஷ்ணன் மற்றும் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமியை தரிசித்து வழிபட்டனர். தஞ்சை அருகே பதினெட்டு கிராமங்களை கொண்டு காசவள நாட்டின் மையப்பகுதியில் அமைந்துள்ள கோவிலூரில் அகிலாண்டேஸ்வரி உடனுரை ஜம்புகேஸ்வரர் கோவில் உள்ளது. இக்கோவிலில் ஒவ்வொரு ஆண்டும் பங்குனி உத்திர பெருவிழா மற்றும் பிரதோஷ நாட்களில் சிறப்பு வழிபாடுகள், மாதந்தோறும் திருவாசகம் முற்றோதல் உள்ளிட்ட நிகழ்வுகள் நடைபெற்று வருகின்றன. பழமையான இக்கோவிலில் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு மார்ச் ஏழாம் தேதி கும்பாபிஷேகம் சுமார் ஒரு கோடி மதிப்பீட்டில் திருப்பணிகள் செய்யப்பட்டு கும்பாபிஷேகம் நடத்தப்பட்டது.
அதனைத் தொடர்ந்து கோவிலில் தினமும் பூஜைகள் மற்றும் சிறப்பு வழிபாடுகள் நடத்தப்பட்டு வருகிறது. இந்து சமய அறநிலைத்துறை மற்றும் உபயதாரர்கள் காசவள நாட்டார்கள் இணைந்து ஆயிரத்தெட்டு குத்துவிளக்கு பூஜை நடத்திட முடிவு செய்தனர். அதன்படி ஆடி கடைசி வெள்ளியை முன்னிட்டு அம்பாளுக்கு சிறப்பு அபிஷேகம், அலங்காரம் ஆகியவை நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து மாலை கோவில் வளாகத்தில் ஆயிரத்தெட்டு குத்துவிளக்கு பூஜை நடைபெற்றது. இதில் ஏராளமான பெண்கள் குத்துவிளக்கு பூஜையில் கலந்து கொண்டனர். கடலூர் மாவட்டம் புவனகிரி கடைவீதியில் அமைந்துள்ள பிரசித்தி பெற்று ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி அம்மன் ஆலயத்தில் ஆடி மாத வெள்ளிக்கிழமையை முன்னிட்டு ஆலயத்தில் திருவிளக்கு பூஜை நடைபெற்றது. ஆடி மாதம் தொடங்கிய நாள் முதல் ஆலயத்தில் உள்ள அம்மனுக்கு பல்வேறு விழாக்கள், பூஜைகள் நடைபெற்று வருகிறது. இந்நிலையில் ஆடி வெள்ளியை முன்னிட்டு ஆலயத்தில் திருவிளக்கு பூஜை நடைபெற்றது. இதில் இருநூறுக்கும் மேற்பட்ட பெண்கள் கலந்து கொண்டு அலங்கரிக்கப்பட்ட திருவிளக்கிற்கு சிவாச்சாரியார்கள் வேத மந்திரங்கள் முழங்க மலர் அர்ச்சனை, குங்கும அர்ச்சனை செய்து வழிபட்டனர். தொடர்ந்து அம்மனுக்கு தீபாராதனை காட்டப்பட்ட பின்னர் திருவிளக்கிற்கு பெண்கள் தீபாராதனை காண்பித்து சிறப்பு வழிபாடு செய்தனர். இதனைத் தொடர்ந்து பக்தர்களுக்கு பிரசாதம் வழங்கப்பட்டது. புதுச்சேரி மண்ணாடிப்பட்டு தொகுதி திருக்கனூர் அருள்மிகு முத்துமாரியம்மன் ஆலயத்தில் உலக நன்மைக்காகவும் விவசாயம் செழிக்க வேண்டியும் அனைத்து மக்களும் நோய் நொடி இல்லாமல் வாழ வேண்டியும் திருவிளக்கு பூஜை நடைபெற்றது. உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் அவரது மனைவி வசந்தி நமச்சிவாயம் தலைமையில் நடைபெற்ற திருவிளக்கு பூஜையில் திருக்கனூர் மற்றும் சுற்றுப்புற பகுதிகளில் இருந்து ஐநூற்றி எட்டு பெண்கள் புத்தாடை அணிந்து குத்துவிளக்கேற்றி அம்மனை வழிபட்டனர். அப்போது நானும் மக்களுக்காக வேண்டிக் கொள்கிறேன் என்று பெண்களுடன் உள்துறை அமைச்சர் நமச்சிவாயத்தின் துணைவியார் கலந்து கொண்டு அம்மனுக்கு சிறப்பு பூஜை செய்து வழிபாடு செய்தார். தொடர்ந்து அருள்மிகு முத்துமாரி அம்மனுக்கு அபிஷேகம், ஆராதனைகள் நடைபெற்று சிறப்பு பூஜை நடைபெற்றது. உலக நன்மை வேண்டி நடைபெற்ற விளக்கு பூஜையில் உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தார். நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை ஆலய நிர்வாகிகள் செய்திருந்தனர். இந்நிகழ்ச்சியில் ஏராளமான பக்தர்கள் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டு அம்மனை வழிபட்டு சென்றனர். செங்கல்பட்டு மாவட்டம் அச்சரப்பாக்கம் அருகே பெருங்கரணை கிராமத்தில் உள்ள கனகமலையின் மீது நடுப்பழனி அருள்மிகு மரகத தண்டாயுதபாணி கோவிலில் ஆடி கிருத்திகையொட்டி மலையின் அடிவாரத்தில் உள்ள விநாயகர் இடும்பனுக்கு பெருமானுக்கு சிறப்பு அபிஷேக அலங்காரமும் நடைபெற்றன. அதன் பின்னர் கணபதி ஹோமத்துடன் நூற்றுக்கும் மேற்பட்டோர் நூற்றி எட்டு பேர் பால்குடம் ஏந்தியும் மற்றும் முருக பக்தர்கள் காவடி எடுத்துக்கொண்டு கனகமலையை வலம் வந்து படிக்கட்டுகள் வழியாக முருகனுக்கு அரகுரா என கோஷமிட்டவாறு மலையேறி கோவிலை வந்தடைந்தனர். அதனைத் தொடர்ந்து மூலவரான மரகத தண்டாயுதபாணிக்கு பாலாபிஷேகம் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து சிறப்பு அலங்கார ஆராதனையும் நடைபெற்றன.
விழாவில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு முருகனை வழிபட்டனர். கோவிலின் சார்பில் பக்தர்களுக்கு பிரசாதமும் அன்னதானமும் வழங்கப்பட்டது. நாமக்கல் மாவட்டம் மோகனூரில் நேற்று மாலை மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி வழிபாட்டு மன்றம் மோகனூர் சார்பாக கலச விளக்கு வேள்வி பூஜை மற்றும் ஆடிப்பூர கஞ்சி கலையம் எடுக்கும் விழா மிக விமர்சையாக நடைபெற்றது. காலை மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி வழிபாட்டு மன்றத்தில் கலச விளக்கு வேள்வி பூஜை மிக விமர்சையாக நடைபெற்றது. பின்னர் பக்தர்கள் குறிக்கார கருப்பண்ண சுவாமி ஆலயத்திலிருந்து ஊர்வலம் பல்வேறு வீதிகள் வழியாக கஞ்சி கலையத்தினை தலையில் சுமந்தவாறு திருக்கோவிலை வந்தடைந்தனர். அப்போது பக்தர்கள் அக்னிச்சட்டி எடுத்தும் முளைப்பாரியுடன் மேளதாளத்துடன் மோகனூரில் முக்கிய வீதிகளின் வழியாக திருக்கோவில் வந்தடைந்து நேர்த்திக்கடன் செலுத்தினர். விழாவிற்கான ஏற்பாடுகளை மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி வழிபாட்டு மன்றம் மோகனூர் சார்பாக செய்யப்பட்டது. விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி திருவண்ணாமலை சாலையில் உள்ள பி ஏரிக்கரையில் எழுந்து அருள்பாலித்து வருகின்ற ஸ்ரீ வள்ளி தெய்வானை சமேத சுப்பிரமணிய சுவாமி கோவில் ஐம்பத்தி மூன்றாவது ஆண்டு ஆடி கிருத்திகை பெருவிழா இன்று நடைபெறுகிறது. இதனை முன்னிட்டு கடந்த எட்டாம் தேதி கொடியேற்று விழா நடைபெற்றது. இதையடுத்து ஆடி கிருத்திகையை முன்னிட்டு நேற்று வள்ளி தெய்வானை சமேத சுப்பிரமணிய முருகப்பெருமானுக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனையும் இரவு ஒன்பது மணிக்கு நையாண்டி மேளத்துடன் வள்ளி தேவசேனா சமேத ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமி மாடவீதி உலா நடைபெறுகிறது. ஆடி கிருத்திகையை முன்னிட்டு சனிக்கிழமை இன்று காலையில் நூற்றி எட்டு பால்குட ஊர்வலம் நடைபெற்றது. செஞ்சி எம்ஜிஆர் நகர் மாரியம்மன் கோவிலில் இருந்து நூற்றி எட்டு பால்குடம் ஊர்வலமாக கொண்டு சென்று முருகப்பெருமான் வேலுக்கு பாலாபிஷேகம் நடைபெற்றது. தொடர்ந்து அக்னிச்சட்டி ஊர்வலம், சக்திவேல் அபிஷேகம், சக்திவேல் வீதி உலா காட்சி நடைபெற்றது. தொடர்ந்து மிளகாய் பொடி அபிஷேகம், செடல் சுற்றுதல், தீமிதித்தல், பக்தர்கள் முதுகில் அலகு அணிந்து நேர்த்திக்கடன் செலுத்தும் நிகழ்ச்சி நடைபெறுகிறது. நிகழ்ச்சியில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். சிவகங்கை மாவட்டம் இலுப்பைக்குடி கிராமத்தில் அமைந்துள்ள பிரசித்தி பெற்ற அருள்மிகு அங்காள ஈஸ்வரி அம்மன் சமேத ஸ்ரீ பாலகுருநாத சுவாமி திருக்கோவில் ஆடி வெள்ளியை முன்னிட்டு திருவிளக்கு பூஜை வழிபாடு நடைபெற்றது. இக்கோவிலில் விநாயகர், முருகப்பெருமான், ஸ்ரீ பாலகுருநாதன், அங்காள ஈஸ்வரி அம்மன், ஸ்ரீ பேச்சியம்மன், சப்த கன்னிமார்கள், ஸ்ரீ தட்சிணாமூர்த்தி, துர்க்கை அம்மன், ஸ்ரீ ஆஞ்சநேய பெருமாள் மற்றும் பரிவார தெய்வங்கள் அருள்பாலித்து வருகின்றனர். ஆடி மாதத்தினை ஒட்டி திருவிளக்கு பூஜை வழிபாடு நடந்தன. முன்னதாக தெய்வங்களுக்கு சிறப்பு அலங்காரம் செய்து கற்பூர ஆராதனை காண்பிக்கப்பட்டன.
பின்னர் கோவில் மண்டபத்தில் ஏராளமான பெண்கள் நேர்த்தியாக அமர்ந்து ஐந்து முகம் கொண்ட திருவிளக்கு மற்றும் மங்கள பொருட்கள் வைத்து கணபதி பூஜையுடன் விளக்கு பூஜையை துவங்கினர். தொடர்ந்து திருவிளக்கு போற்றி கூறி குங்குமம் மற்றும் புஷ்பங்களால் அர்ச்சனைகள் செய்தனர். நிறைவாக திருவிளக்கிற்கு கற்பூர ஆரத்தி காட்டி வழிபாடு செய்தனர். இதில் சுற்றுவட்டார கிராமங்களிலிருந்து ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி அம்மனை வழிபட்டனர். விழாவை முன்னிட்டு அன்னதானமும் நடைபெற்றது. விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி பி ஏரிக்கரையில் அமைந்துள்ள அருள்மிகு பாலதண்டாயுதபாணி கோவிலில் ஆடி கிருத்திகையை முன்னிட்டு பல்வேறு நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. இந்நிகழ்வில் பக்தர்கள் மீது மிளகாய் கரைசல் மேலே ஊற்றியும் பாலாபிஷேகம் செய்தும் முருகப்பெருமானை வழிபட்டனர். இதனைத் தொடர்ந்து பக்தர் ஒருவர் சுடு எண்ணெயில் வடை சுட்டு தன் வேண்டுதலை நிறைவேற்றினார். இந்நிகழ்ச்சியை காண செஞ்சி மற்றும் அதனை சுற்றியுள்ள கிராம பகுதிகளிலிருந்து திரளான பக்தர்கள் கூடினர். ஆடி கிருத்திகையை முன்னிட்டு பக்தர்கள் வினோத நேர்த்திக்கடனை முருகப்பெருமானுக்கு செலுத்திய நிகழ்வு அப்பகுதியில் பக்தர்களிடையே பக்தி பரவசத்தை அதிகரித்தது. காஞ்சிபுரம் மாவட்டம் புள்ளம்பாக்கம் கிராமத்தில் அமைந்துள்ள அருள்மிகு படவேடு ரேணுகாம்பாள் ஆலய ஆடி மாதத்தினை முன்னிட்டு உற்சவம் நடைபெற்றது. பால்குடம் எடுக்கப்பட்டது. பிற்பகல் ஆலயத்தில் அம்மனுக்கு கூழ்வார்த்தலும் நிகழ்ச்சி நடைபெற்றது. அன்னதானமும் வழங்கப்பட்டது. இரவு உற்சவர் மூர்த்தி சிறப்பு அலங்காரத்துடன் வீதி உலா புறப்பட்டது. பொதுமக்கள் ஏராளமானோர் பங்கேற்று அம்மனை வழிபட்டனர். தேனி அருகே கோட்டூரில் மிகவும் பழமை வாய்ந்த கோபிநாத சுவாமி ருக்மணி சத்யபாமா திருக்கோவில் அமைந்துள்ளது. இந்த திருக்கோவிலில் கிருஷ்ண ஜெயந்தியை முன்னிட்டு கோபிநாத சுவாமி ருக்மணி சத்யபாமா மற்றும் பரிவார தெய்வங்களுக்கு சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு சிறப்பு பூஜைகள் நடத்தப்பட்டன. முன்னதாக கோட்டூர் கிராமத்தில் நாட்டாமை வீட்டிலிருந்து பக்தர்கள் விரதமிருந்து பால்குடம் எடுக்கும் நிகழ்வு நடைபெற்றது. கோட்டூர் கிராமத்தில் நாட்டாமைகள் வீட்டிலிருந்து ஊர்வலமாக திண்டுக்கல் தேனி நெடுஞ்சாலை தாண்டி கோபிநாத சுவாமி திருக்கோவிலுக்கு ஊர்வலமாக கிருஷ்ணரின் பாடல்களை பாடி பால்குடம் எடுக்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. தொடர்ந்து பாலாபிஷேகம் நடைபெற்றது. இந்த பாலாபிஷேகம் நடத்தும் போது கிருஷ்ணரின் பஜனை பாடல்களை பக்தர்கள் பாடி மகிழ்ந்தனர். அதே போல அந்த திருக்கோவில் வளாகத்தில் உள்ள பரிவார தெய்வங்களுக்கும் சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டது. பால்குடம் எடுத்த அனைத்து பக்தர்களுக்கும் லட்டு மற்றும் சிறப்பு பிரசாதம் வழங்கப்பட்டது. மேலும் கிருஷ்ணரை வரவேற்கும் விதமாக நூற்றுக்கும் மேற்பட்ட குழந்தைகள் கிருஷ்ணர் ராதை வேடம் அணிந்து பால்குடம் எடுத்தும் கிருஷ்ணரை வணங்கியும் கிருஷ்ணரின் பாடல்களை பாடியும் மகிழ்ந்தனர். இந்த திருவிழாவில் கலந்து கொண்ட அனைத்து பக்தர்களுக்கும் சிறப்பு அன்னதானம் வழங்கப்பட்டது. மேலும் இந்த பால்குடம் எடுக்கும் நிகழ்வில் ஐநூறுக்கும் மேற்பட்ட பக்தர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர். இந்த திருவிழாவில் கோட்டூர் மற்றும் பல்வேறு பகுதிகளைச் சேர்ந்த பக்தர்கள் வரிசையில் நின்று தரிசனம் செய்தனர்.
கிருஷ்ண ஜெயந்தியொட்டி திருமலையில் உள்ள கோகர்ப்ப மனை எதிரே இருக்கும் காளிங்க நர்தன பூங்காவில் இருக்கும் காளிங்க நர்தன கிருஷ்ணருக்கு தோட்டத்துறையின் சார்பில் பால், தயிர், இளநீர், மஞ்சள், குங்குமம் உள்ளிட்ட பொருட்களை கொண்டு சிறப்பு அபிஷேகம் நடைபெற்றது. பின்னர் நடந்த உரியடி திருவிழாவில் இளைஞர்கள் பங்கேற்று உரியடித்து பரிசு பொருட்களை பெற்றனர். பின்னர் பக்தர்களுக்கு பிரசாதம் வழங்கப்பட்டது. இதில் இந்நிகழ்ச்சியில் தோட்டத்துறை இணை இயக்குநர் ஸ்ரீனிவாசலு, அலுவலர்கள் மற்றும் தோட்ட பணியாளர்கள், உள்ளூர் இளைஞர்கள், பக்தர்கள் பங்கேற்றனர்.